ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி ஸ்பேஷல் kara kozhukattai பார்க்க போகிறோம். ரெண்டு கரண்டி அளவுக்கு அரிசி மாவு போட்டுக்கோங்க. ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ நம்ம இது கூடயே நல்லா வெதுவெதுப்பான சுடு தண்ணி எடுத்துக்கோங்க. சுடு தண்ணியை ஊற்றி ஊற்றி ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இப்போ பாருங்க, நம்ம தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து இது கொஞ்சம் சூடாக இருக்கும். சூடு ஆறின பிறகு நம்ம எல்லா மாவையும் சேர்த்து ஒன்று சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். மாவு வந்து வெது வெதுப்பான சூடு இருக்கும் போது நீங்கள் பிசைய ஆரம்பிச்சிருங்க. இப்போ பாருங்க, வெது வெதுப்பான சூட்டில் இருக்குது. இப்போ நம்ம பிசைய ஆரம்பிச்சிட்டோம். இப்போ எல்லா மாவும் ஒன்று சேர்ந்து வர மாதிரி சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம மாவு பிசைஞ்சாச்சு. இப்போ மாவுலேருந்து ஒரு குட்டி துண்டு எடுத்துக்கோங்க. எடுத்து நம்ம குட்டி குட்டி பால்ஸாக செஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு உருண்டை செஞ்சாச்சு. இப்போ நம்ம வந்து செஞ்ச கொழுக்கட்டையை ஒரு இட்லி தட்டில் வச்சுக்கோங்க. இதே மாதிரி எல்லாமே நம்ம செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம கொழுக்கட்டையெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இட்லி பண்ண தண்ணி நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ண கொழுக்கட்டையை இதில் வச்சுக்கோங்க. இப்போ மூடி போட்டு ஹை ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம கொழுக்கட்டை வெந்துருச்சு. இப்போ ஒரு பேனில் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம இது கூடயே கொஞ்சம் கடுகு, சீரகம், உளுந்தம் பருப்பு இது போட்டுக்கணும். நல்லா பொரியட்டும். இப்போ நல்லா பொரியுது. இது கூட நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ நம்ம இது கூட நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கொழுக்கட்டையை இதில் போட்டுக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம கொழுக்கட்டையை போட்டாச்சு. இப்போ நம்ம இது கூட பொடிகள் போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் சீரக பொடி, ஒரு ஸ்பூன் வத்த பொடி, கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. இதையும் நம்ம போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லா பக்கம் மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இது கூட தேங்காய் துருவல் போட்டுக்கோங்க. போட்டாச்சு. போட்டு இதையும் நல்லா அப்படி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேங்காய் துருவல் போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான், நம்மளோட சுவையான kara kozhukattai ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Thanks for வாட்சிங்.